செஞ்சி அடுத்த பெருங்காப்பூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த விழாவின் 7ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பெருங்காப்பூர் கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவானது கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகிறது. விழாவின் 7ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அர்ஜுனன் தனது எதிரிகளை கொல்ல பகலை என்றும் சொல்லக்கூடிய வில்வற்றாக அம்பை சிவனிடத்தில் வாங்குவதற்காக 40 அடி உயர தபசு மரத்தில் தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சம் பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. மேலும் இக்கோவிலில் நடைபெற்ற அக்னி வசந்த விழாவில் தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சியில் குழந்தை பாக்கியம் வேண்டி எலுமிச்சம் பழங்களை பெற்று குழந்தை பாக்கியம் அடைந்த பெண்கள் தங்கள் குழந்தைகளுடன் தபசு மரத்தில் தொட்டில் கட்டி வணங்கினர். பெருங்காப்பூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விழாவின் உபயதாரர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய குடைவரை கோவில் வள்ளியூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆகும். வள்ளியூர் உரைபெருமானே என அருணகிரிநாதரால் பாடப்பட்ட இத்தலத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோடு அருள் பாலித்து வருகிறார். இங்கு நடைபெறும் முக்கிய விழாக்களில் சித்திரை தேர் திருவிழா சிறப்பிற்குரியதாகும். இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா காலங்களில் தினமும் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், கும்பாபிஷேகம், வீதி உலா வருதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் வைபவம் இன்று நடைபெற்றது. இதற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு விஸ்வரூபம், காலை சந்தை பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் உற்சவர் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சுவாமி அம்பாளுடன் மேளதாளங்கள் முழங்க திருத்தேரில் எழுந்தருளினார். சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் தேரோட்டம் தொடங்கியது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தர்கள் வள்ளி மணவாளனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷங்கள் எழுப்பினர். தேர் 4 வீதிகளிலும் வலம் வந்த நிலையில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினர், கட்டளைதாரர்கள் செய்திருந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ஆண்டாபுரம் ஊராட்சி வெள்ளாப்பட்டி கிராமத்தில் உள்ள அருள்மிகு பகவதியம்மன் ஆலய சித்திரை தேர் திருவிழா இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் உற்சவ பகவதியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மூலவர் சிங்கத்தில் அமர்ந்தவாறு சந்தன காப்பில் பக்தர்களுக்கு சிறப்பு காட்சி அளித்தார். அப்போது மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் உற்சவர் பகவதியம்மன் ரதம் ஏறும் நிகழ்வும் பின்னர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் ஊர் கிராம மக்கள் திருத்தேரை தோளில் சுமந்துவாறு தூக்கி சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ சட்டைநாதர் கோவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற ஸ்ரீ திருநிலைநாயகி உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி கோவிலில் அம்பாள் 3 நிலைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இக்கோவிலின் சித்திரை பிரமோற்சவம் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 15 நாட்கள் நடைபெறும் உற்சவத்தின் 5ஆம் நாள் திருவிழாவான தெருவடைச்சான் எனப்படும் சகோபுர திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சகோபுரத்தில் சுவாமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளினார். அதனை அடுத்து பக்தர்கள் சகோபுரத்தை வடம் பிடித்து இழுத்தனர். சகோபுரம் 4 மட வீதிகளையும் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். முன்னதாக மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தருவடைச்சான் எனும் சகோபுரத்தை துவக்கி வைத்தார்.
நீங்கள் இணைந்திருப்பது BRITAIN Tamil BHAKTHI.